Pandian, Rathnavel Pandian.
சிஆர்பிஎஃப்ல ஆந்திர பிரதேஷ் பார்டர்ல வந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு கமாண்டர், ஒரு சிஆர்பிஎஃப் உடைய ஆபீசர் வந்து நம்மள்ட்ட ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருந்தாங்க. இந்த ஆபீசரு பல மருத்துவர் பார்த்துட்டாங்க. கையில உணர்வு வந்து சுத்தமாவே இல்லாம சாப்பாடு, டீ, காஃபி எந்த ஒரு பொருளை எடுத்தாலும் கூட இடது கையுடைய சப்போர்ட்ல தான் அவங்க எடுக்கிற மாதிரி உணர்வின்மை நோய், நம்னஸ் என்று சொல்லக்கூடிய ரத்த ஓட்டமே இல்லாம கை வந்து மறுத்து போயிருக்கக்கூடியது, உணர்வே சுத்தமா இல்லாம ஒரு முடக்குவாதமால பாதிக்கப்பட்ட நிலைமையில வந்தாங்க. நிறைய எய்ம்ஸ் வரைக்குமே அவங்க மருத்துவம் பார்த்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஆஃபீஸராக இருக்கனால எய்ம்ஸ்ல வந்து நிறைய ஃப்ரீ ஆப்ஷன்லாம் இருந்தனால அங்கேயும் கூட மருத்துவம் பார்த்துட்டாங்க. நிறைய வந்து உயரிய உபகரணங்களை கொண்டு செக்கப்பும் பண்ணிட்டாங்க. உயரிய டாக்டர்களும் பார்த்துட்டாங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் இந்த நோயாளி மட்டுமே உணரக்கூடிய ஒரு வகையான நோயால் பாதிக்கப்பட்டு வந்தாங்க. நம்மளுடைய நிறைய வீடியோக்கள் பார்த்து அந்த நம்பிக்கையில் வந்தாங்க. சிகிச்சை முடிஞ்சு பெட்டை விட்டு இறங்கும் போதே முழுமையான விடுதலை, நல்ல மாற்றத்தை ரியலைஸ் பண்ணுவாங்க. ரத்த ஓட்டம் இலகுவான முறையில் வந்ததுக்கப்புறம் முழுமையான விடுதலை அடைஞ்சு.